ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான க்ளீனிங் ஹேக் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக நான் வாஷ் பண்ணாமல் வச்சுருக்கேன். எதுக்காகனா வீடியோ பர்பஸ்க்காக தான். நிறைய பேர் வந்து இதை மாதிரி க்ளீன் பண்ணாமல் விட்டுருப்பாங்க. அதை வந்து க்ளீன் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்குது சொல்லி க்ளீன் பண்ணாமலே வச்சுருப்பாங்க. பட் ஆனால் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இதை ரெண்டு நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிடலாம். எவ்வளோ ஒரு உப்பு கரையாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணுற நார்மல் இது எப்படி நல்லா வந்து க்ளீனாக இருக்குது பாருங்கள். இதை விட ஆக்சுவலாக பளிச்சுன்னு இருக்கும். பட் நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். இது வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் இதெல்லாம் வந்து அப்படியே அழுக்காக ரொம்ப உப்பு கரையாக இருக்குது. இதை வந்து நம்ம ஈஸியாக ஒரு ரெண்டு நிமிஷத்தில் க்ளீன் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு தண்ணி தான் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக தண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ரெண்டு நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிடலாம். நான் ஒரு கையில் க்ளீன் பண்ணுறதுனால ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு கேமரா வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரம் தேய்க்கிற ஸ்டீல் ஸ்க்ரப்பர் தான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக சோப்பு ஊற்றி எடுத்திருக்கேன், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இந்த பாருங்கள், லைட்டாக தான் தேய்க்கிறேன். நம்ம எந்த வித எக்ஸ்ட்ராவும் எதுவும் நம்ம சேர்க்கலை. வீட்டில் இருக்கிற சாதாரண பாத்திரம் தேய்க்கிற சோப்பு, பாத்திரம் தேய்க்கிற நார், அதை வச்சு லைட்டாக தான் ஸ்க்ரப் பண்ணுறேன். கை வந்து பிடிக்க வாட்டமாக இல்லை, அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போது இந்த சென்டர் வந்து கொஞ்சம் அழுக்க ஹெவியாக இருக்குது. இதில் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்க்க போகிறோம், அவ்வளோதான். கொஞ்சமாக சோப் திரும்ப எடுத்துக்கிட்டேன்.
நீங்கள் வந்து யூஸ் பண்ணி வேஸ்ட்டாக போகிற ஸ்க்ரப்பர் கூட இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் பாத்திரம் தேய்க்க தேய்ச்சி முடித்து தூக்கி போடுற நிலமையில இருக்கும் இல்லையா, அந்த ஸ்க்ரப்பர் கூட இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்கின் அலர்ஜி இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் இந்த மாதிரிலாம் தேய்க்கும் போது இது வந்து ரொம்ப நாள் க படிஞ்ச உப்பு கரைன்றதுனால சில பேருக்கு ஸ்கின் எஃபெக்ட் ஆகும். அதனால் கையில் க்ளவுஸ் போட்டு செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். நான் வந்து இப்போ வந்து லைட்டாக தான் தேய்ச்சிருக்கேன். மொத்தத்திலே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தேய்ச்சிருக்கேன், பார்த்துக்குங்க. அப்புறம் இந்த சைடில் இந்த இடம்லாம் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு கை வச்சு தேய்க்க கஷ்டமாக இருக்கும். சின்னதாக வந்து டூத் ப்ரஷ் இருக்குது இல்லையா பழசு, அது இருந்தால் கூட நீங்கள் அதை வச்சு தேய்க்கலாம். இந்த பக்கம்லாம் வந்து தேய்க்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம வந்து நல்லா அழுத்தி இங்கெல்லாம் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோன்னா தான் போகும். நெக்ஸ்ட்டு மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். எல்லாமே வந்து ஸ்டீலுன்றதுனால நமக்கு தேய்ச்சி கழுவுனாலே நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். சிலது வந்து ரொம்ப நாள் அழுக்காயிடுச்சுன்னா அதை தேய்க்கிறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம அந்த எக்ஸ்ட்ரா லிக்விட்ஸ்லாம் தயாரித்து நம்ம யூஸ் பண்ணலாம். இப்படி தேய்க்கும் போதே நம்ம இந்த இந்த டைல்ஸையும் கொஞ்சம் தேய்ச்சி விட்டுடலாம். ஏன்னா அதுவும் வந்து அழுக்காகவே இருக்கும். கீழே கை விட்டு தேய்க்கிறதுனால போகிற அழுக்காக இருந்தால் போயிடும். நம்ம மற்றவங்க மாதிரி இந்த லிக்விடு அந்த லிக்விடு இது அதுன்னெலாம் நம்ம எதுவுமே யூஸ் பண்ணல. மொத்தம் ஓவராலாக இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு நம்ம வீடியோ ஷூட் பண்ண ஆரம்பிச்சு. நான் உங்களுக்கு ஸ்டார்டிங் சொன்னதுலேருந்து இப்போ வரைக்கும் ஃபைவ் மினிட்ஸ். நான் அதனால் கட் பண்ணலாம் போகிறதில்ல, அப்படியே தான் போட போகிறேன் உங்களுக்கு. ஸோ ஃபுல்லாக தேய்ச்சிட்டோம். இப்போ வந்து அதாவது லைட்டாக தான் தேய்ச்சிருக்கேன். நான் ரொம்ப அழுத்தியோ அழுத்தம் கொடுத்தோ தேய்க்கலை, சாதாரணமாக தேய்ச்சிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு கை கழுவுறேன். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா இது நம்ம நார்மலாக எப்படி யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் என்ன கலரில் இருந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ நம்ம இது வந்து நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டும் கழுவலாம். நான் ஆனால் இப்போ வீடியோ எடுக்கணுன்றதுனால நான் இப்போவே வாஷ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு. ஃபஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸுன்னு நீங்களே பாருங்கள். எப்படி பள பள பளன்னு மின்னுது. இப்படி கை வச்சு நம்ம லைட்டாக தேய்ச்சி கழுவுனோன்னா நல்லா க்ளீன் ஆகிடும். பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸு, எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இங்கே மட்டும் லைட்டாக அழுக்கு இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் அழுத்தி தேய்ச்சா தான் போகும். நான் ஜஸ்ட் அப்படியே மேலாக்கா தேய்ச்சதுனால இந்த ரேஞ்சுக்கு க்ளீன் ஆகிருக்கு. நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சோம் அப்படின்னா புதுசாகிடும். ஸோ இந்த ட்ரிக்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இப்படி இருந்த டேப்பை நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்கோம். ரொம்பவே ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க சின்னதாக ரெண்டு பொருள் வச்சு தான் பண்ணியிருக்கோம். வேறு ஒன்றுமே இல்லை. சோப்பு, நம்ம நார்மலாக பாத்திரம் தேய்க்கிற சோப்பும் நாரையும் வச்சு தேய்ச்சாலே இந்த அளவுக்கு பளிச்சுன்னு ஆகிடுது. ஸோ இந்த ஹேக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முடிஞ்சால் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.